முழு முதற் கடவுளா விளங்குபவர் நம்ம விநாயகர். இவர் அவதார தினமான ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதம் வளர்பிறை சதுர்த்தி அன்றைக்கு கடைபிடிக்கப்படுது. மிக எளிமையா எல்லா இடத்திலும் அமர்ந்திருக்கும் தெய்வமாகவும் எளியோருக்கு இனியோராக திகழ்பவர் நம்ம விநாயகர். ஒவ்வொரு ஆண்டும் விநாயகர் சதுர்த்தியை நாடு முழுவதும் மிக கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருது. வீடுகளில் மட்டுமல்லாமல் பொது இடங்களில் பலரும் கூடி பெரிய அளவிலான விநாயகர் சிலைகளை வைத்து வழிபட்டு அதை நீர்நிலைகளில் கரைப்பது ரொம்பவே வழக்கமாக இருக்கு. நாம் பிள்ளையார் வாங்கும் போதும் வாங்கி வீட்டிற்கு வந்தவுடன் என்ன செய்ய வேண்டும், விநாயகர் சதுர்த்தி அன்று எப்படி கணபதியை வழிபட வேண்டும் என பல விஷயங்களை நம்ம இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விநாயகர் சதுர்த்தி தமிழ் மாதம் ஆவணி மாதம் மற்றும் செப்டம்பர் ஏழாம் தேதி இந்த விநாயகர் சதுர்த்தி கடைபிடிக்கப்படுது. அதற்கு முன்தினமே நம் வீட்டில் விநாயகரை அமர வைக்க உள்ள இடத்தில் ஒரு வாழை இலையை போட்டு சிறிது அரிசி, வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு அதெல்லாம் வச்சு அதன் மேல் ஒரு மனையை வச்சிட வேண்டும். அதன் மீது சுத்தமான ஒரு வெள்ளை துணி போட்டு வைங்க. நாம் கடையில் சென்று பிள்ளையாரை வாங்க செல்லும் போதும் ஒரு தாம்பூல தட்டில் சிறிது அரிசி, மஞ்சள், அருகம்புல் பரப்பி அதன் மீது பிள்ளையாரை வச்சு கொண்டு வரணும். அதை வீட்டுக்கு கொண்டு வந்ததும் வாசலில் கற்பூரம் ஏற்றி வழிபட்டு விட்டு தான் உள்ளே அழைத்து வர வேண்டும். கணபதி வந்தவுடன் அவருக்கு ஒரு பட்டு துணி அல்லது காவி துண்டு உடுத்தி சிறிது பூ வைத்து நம்ம உடனே வணங்கணும். அவருக்கு சந்தன பொட்டு வைக்கணும். மலர்களால் அலங்காரம் செய்யணும். அவருக்கு பிடித்த அருகம்புல் அல்லது எருகம்பு மாலையை செய்து அணிவிக்கலாம். அவருக்கு முன் ஒரு கலசம் வைத்து பூஜிக்க வேண்டும். ஒரு சிறு தட்டில் வாழை இலை வைத்து அரிசியை பரப்பணும். ஒரு கலசத்துல தண்ணீர் எடுத்துக்கொண்டு மஞ்சள் குங்குமத்தை சேர்க்கவும். கணபதி பிரார்த்தனை செய்து அந்த அரிசி மீது நம்ம வச்சு விட வேண்டும். அதாவது பூஜைக்கு தேவையானவை என்ன? ஒரு தேங்காய் எடுத்து அதன் மீது குங்குமத்தால் ஸ்வஸ்திக் குறியீடு நம்ம போட்டு வைக்கணும். கும்பத்தின் மீது மூன்று வெற்றிலை வைத்து அதன் மீது தேங்காயை வைக்கணும். கலசம் அருகே ஒரு மஞ்சளால் பிடித்த கணபதியை செஞ்சு வச்சு வெற்றிலை மீது நம்ம வைக்கணும். அதன் அருகே ஒரு வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் உள்ளிட்ட பழங்களை நம்ம வைக்கணும். விநாயகருக்கு பிடித்த கொழுக்கட்டை, மோதகம் உள்ளிட்ட இனிப்பு வகைகள், பலகாரங்களை நம்ம செஞ்சு படைக்கலாம். ஏன் நம்ம மடி கட்ட வேண்டும்? அரச்சங்குச்சி, துளசி குச்சி, எருக்கங்குச்சி ஆகியவற்றோடு சிறிது பொரிகடலை, வெல்லம், அரிசி, ஒரு நாணயம் ஆகியவற்றை சேர்த்து கணபதிக்கு மடி கட்டணும். அவரை கரைக்கு அனுப்பும் போது மடியில் இருக்கும் அரசங்குச்சி, துளசங்குச்சி, எருக்கங்குச்சி ஆகியவற்றை எடுத்து வச்சு கொள்ளணும். கலசம் அருகே ஒரு குத்து விளக்கு ஏற்றி வைக்கணும். அதோடு ஆறு அகல் விளக்குகளை எருக்கம் இலை மீது வைத்து ஏற்றணும். நல்லெண்ணெயை பயன்படுத்துவது மிகவும் உகந்தமான ஒரு விஷயம். கணபதிக்கு தேங்காய் மாலை செய்து அணிவித்தா புத்திர பாக்கியம் ஏற்படுமா. அவருக்கு அருகம்புல் மாலை, எருகம்பும் மாலை, கொண்டக்கடலை மாலை அதையும் நம்ம சாற்றலாம். நூற்றி எட்டு கொண்டக்கடலையை தண்ணீரில் ஊற வைத்து மாலையாக கோர்க்கலாம். இதனால் கஷ்டங்கள் நீங்கி சுபிட்சம் ஏற்படும். மஞ்சள் பிடித்து வைத்த விநாயகருக்கு முதலில் அர்ச்சனை செய்ய வேண்டும். தீப தூபங்களை காட்டி அர்ச்சனை ஆராதனை செய்ய வேண்டும். ஒவ்வொரு வீட்டிலும் அல்லது பொது இடத்திலும் வைக்கப்பட்டுள்ள விநாயகர் சிலை மூணு நாட்கள் அல்லது ஐந்து நாட்கள் வைத்துக்கொண்டு பின்னர் அதை நீர்நிலையில் கரைக்க எடுத்து செல்வது வழக்கம். அப்போது முதலில் கணபதிக்கு முன் வைக்கப்பட்டிருக்க கலசத்தை எடுத்து அந்த தேங்காயை உடைச்சி பூஜைக்கு வைக்கணும். கலசம் வைக்கப்பட்ட அரிசி மீது ஒரு சிறிய விநாயகர் சிலையை நீங்க வச்சிடுங்க. இது போன்று தான் நீங்கள் விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகரை வழிபடணும். இப்படி வழிபட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான அனைத்து நல்ல விஷயங்களும் நடக்கும். கெட்ட விஷயங்கள் உங்களை விட்டு ஓடிடும். மறக்காமல் இப்படி பண்ணுங்க. நாளை ஒரு நல்ல அருமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.